இன்று நம்ம ஜோதிட துளிகளில் என்ன பார்க்க போகிறோம் என்று பார்க்கும்பொழுது, அதாவது நவ கிரக நாயகர் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை பற்றின சில விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது சூரியன் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமான ஒரு கிரகம். அது நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்துல முதன்மையாக முக்கியமாக இந்த சூரியனுடைய கோளினை அடிப்படையாக வைத்து தான் ஒரு ஜாதக கணிப்புகளே நிகழ்கிறதுங்க. அதாவது பொதுவாகவே விதி, மதி, கதி என்று சொல்வார்கள். விதி என்றால் லக்னத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். மதி என்றால் சந்திரனை முக்கியமாக அடிப்படையாக கொண்டு நம்ம சொல்ல போகிறது. அடுத்தபடியாக கதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை நம்ம கருத்தில் கொண்டு தான் நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு ஜாதகத்தில் முதல்ல விதியை பார், பின்பு மதியை பார், அதற்கப்புறம் எதுவுமே இல்லைன்னா கதியை பார் என்று சொல்வார்கள். கதி என்றாலே இந்த சூரிய பகவான். சூரியனுடைய தன்மைகளை பற்றி சில விஷயங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது அவர் ஒரு ஆன்மகாரகன் என்று சொல்வார்கள். அவர்தான் பிதுர்காரகன் என்று சொல்வார்கள். உலகத்தினையே இன்னைக்கு வந்து உலகம் இன்னைக்கு பிர பிரபஞ்சமாக உலக அதாவது ஒவ்வொரு உயிர்களுக்கும் சூரிய பகவான் மிக மிக இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்குங்க. மனித உடலுக்கும் ஆத்மகாரகன் அவனேதான். இருக்கக்கூடிய அதாவது தாவரங்களுக்கும் எல்லா விஷயத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய அருள் இல்லாமல் நகர்வதில்லை என்றே சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் சூரியனுடைய வலிமை இருந்தால் அவர்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் உடல்நிலை பிரச்சனையாகவே இருக்கும். அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீச்சம் பெற்றோ, அதாவது சூரிய பகவான் பகை பெற்றோ இருப்பதை நம்ம உணரலாம். ஸோ இந்த சூரிய பகவான் மிக மிக அவசியம். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சூரியனுடைய அருள் மிக மிக அவசியம். எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருவர் திறம்பட ஒரு போட்டியில் கலந்து கொள்கிறார் என்றால் சூரியனுடைய அருள் மிக மிக அவசியம். யாருக்கும் விட்டு கொடுக்காத ஒரு கிரகம் என்றால் அது சூரிய பகவான் தான். அதாவது தலைமை ப பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பார்க்கும் பொழுது இந்த சூரியனுடைய பலம் அருள் நிச்சயமாக இருந்தாக வேண்டும். அதுவும் குறிப்பாக அரசு துறையில் இருப்பவர்கள் எல்லாம் பெரிய பெரிய, அதாவது அரசு துறையில் இருப்பவர்களுக்கே சூரிய பலம் நல்லாயிருக்கும். அதுலேயும் மிக அதிகார இடத்துல உட்காரக்கூடிய ஒரு நிர்வாகத்திறன் மிக்க அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக சூரியனுடைய அருள் மிக அவசியமாக இருக்குங்க. இந்த சூரிய பகவான் ஒரு தலைமை பண்புள்ள ஒருவர், இவர் தான் ஒரு ராஜா என்று சொல்வார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமான ஒரு அங்கம் பெறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூரிய பகவான் நம்முடைய ஜாதகத்தில் மிக சிறப்பாக இருந்தால் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
அதே மாதிரி சூரியன் என்றாலே தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். உங்களுடைய கணவன் மனைவி உறவுக்கு சுக்கிர பகவானை பார்க்கலான்வாங்க. அதே மாதிரி தந்தையாருடைய உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு சூரிய பகவானுடைய அருள் இருந்தாக வேண்டும். உங்கள் தந்தை பெரிய ஆளாக இருக்கிறார் என்றாலே உங்கள் ஜாதகத்தை வைத்துக்கொண்டே சொல்லிவிடலாம் சூரியனை பார்த்து. இவ்வாறு சூரியனுடைய அருள் மிக மிக அவசியமான ஒரு விஷயம். சூரியனுடைய நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்தாலும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கிரகத்திற்கு பிரித்து வைத்துள்ளார்கள் நமது முன்னோர்கள். அப்படி பார்க்கும் வகையில் இந்த கிருத்திகை ரிஷப ராசியிலும் வருகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேஷ ராசியிலும் வருகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் அவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது, அதாவது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரமும் சரி, அதே மாதிரி சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கும் சூரிய பகவான் சொந்தம். அடுத்தபடியாக உத்திராடம் என்று சொல்லக்கூடியது தனுசு ராசியிலையும் உத்திராடம் நட்சத்திரம் வரும். பின்பு மகர ராசியிலையும் உத்திராடம் வந்து சேரும். இவர்களுக்கெல்லாம் சூரியனுடைய பலம் இருக்கும். சரிங்க, சூரியனுடைய ஆட்சி வீடு எது என்று பார்க்கலாம். சூரியனுடைய ஆட்சி வீடு என்று என்று பார்த்தீர்கள் என்றால் சிம்ம ராசி. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் இரண்டு வீடுகள் உள்ளது. ஆனால் சூரிய பகவானுக்கு மட்டும் ஒரே ஒரு வீடு தாங்க, அதாவது சிம்ம ராசி. அந்த ராசியில் சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்றார். அதே மாதிரி சூரிய பகவான் உச்சம்பலம் கூட பெறக்கூடிய இடம் எது என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மேஷ ராசியில் அவர் உச்சம் பெறுகின்றார். அவர் பலவீனமாக கூடிய இடம் எது? துலாம் ராசியில் அவர் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருப்பதால் அவர் நீச்சம் பெறுகிறார். அதாவது உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனம் என்றும் சொல்வார்கள். சூரிய பகவானை வைத்துதான் இந்த இரண்டு பெரும் ஆறு ஆறு மாதங்களாக பிரிக்கக்கூடிய ஒரு நிலை சூரிய பகவானை வைத்து சொல்கிறார்கள். சூரிய பகவான் தெற்கு நோக்கி செல்லும் பொழுது, அதாவது சந்திரனுடைய ஆதிக்கம் இப்பொழுது இருக்கிறது அல்லவா, அப்பொழுது சூரியனுடைய பலம் மிக குறைவாக இருக்கும். உத்தராயணம் என்று சொல்லும் பொழுது சூரிய பகவான் அதாவது எங்கிருந்து எங்கே செல்கிறார் என்று பார்க்கும்போது மகர ராசியிலிருந்து பார்க்கும் பொழுதே, அதாவது மகர சங்கராந்தி என்று கூட சொல்வார்கள். ஸோ அந்த மகர ராசியில் இருந்து சூரிய பகவானுடைய அதாவது உத்தராயணமாக அவர் கிளம்பும் பொழுது நிச்சயமாக பெரிய அளவில் அதாவது சூரியனுடைய பலம் அதிகரிக்கக்கூடியதை நம்ம காணலாம். அதற்குத்தான் இந்த ஏப்ரல் மாதத்திலாம் பார்க்கும் பொழுது சூரிய பகவானுடைய கடுமையான ஒரு உணர்வை நம்ம வெப்ப உணர்வை அனுபவிக்கிறோம். சூரிய பகவான் உச்சம் பெறுவதால் அந்த உஷ்ணம் தாங்க முடியாமல் மனிதர்களால் சொல்லுவோம் இல்லையா, ஏப்ரல் மே நாளே லீவுக்கு போயிடுவோன்ற மாதிரி ஏதாவது ஊருக்கு போகலாம், ஒரு குளிர்ந்த பிரதேசத்துக்கு செல்லலாம். அந்த அளவிற்கு வந்து சூரியனுடைய ஆதிக்கம் மிக்க ஒரு மாதம் என்றும் சொல்லலாம். ஏன்னால் சூரியன் வந்து ஏப்ரல் மாதத்தில் தான் உச்சம் அடைகின்றார். சொல்லுவாங்க இல்லையா, அக்னி நட்சத்திரம் என்றும் சொல்லுவார்கள். இப்படி சூரிய பகவானை பற்றி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வாறு சூரியனை பற்றி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குங்க. சூரியனுடைய தானியம் எது என்று பார்த்தீர்கள் என்றால் கோதுமையை தரக்கூடிய ஒரு விஷயம். சூரியனுடைய அதாவது உலோகங்கள் என்று பார்க்கும் பொழுது தாமிரத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இவ்வாறு சூரியனுக்கு உண்டான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்காங்க. இப்படி அதாவது நான் சொன்ன கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் மிக முக்கியமாக கருதப்படுது. சரிங்க, சூரிய பகவானுடைய மகன்தான் வந்து சொல்ல பார்த்தீங்கன்னா சனி பகவான் என்று சொல்வார்கள். சரிங்க, சூரிய பகவானுடைய இது இல்லையா, எப்போ பிறந்தாங்க அப்படின்னும் போது ரத சப்தமி என்று சொல்வார்கள். அது தை மாதத்தில் வரக்கூடிய ஒரு விஷயம். சூரியனை பற்றி இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போவோம். அவருடைய தேர் வந்து பார்த்திங்கனாலே ஏழு குதிரைகளை கொண்டவர் என்றும் சொல்லலாம். அது பச்சை குதிரைகளை கொண்டவர் என்றும் சொல்லலாம். சூரிய பகவான் வந்து எப்படி பிறந்தார் அப்படின்னு பார்க்கும்பொழுது கூட அவர் பிறந்த பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து எல் எத்தனை அண்டங்கள் இருந்தாலுமே ஒளி இல்லாமல் இருந்தால் அந்த அண்டத்திற்கு ஒரு இருள் சூழ்ந்த ஒரு இடத்திற்கு ஒரு மதிப்பே இருக்காது அல்லவா? நமக்கே வீட்டில் ஒரு கரண்ட் போயிடுச்சுன்னா எப்படி இருப்போம் இல்லையா? அதுதான் அந்த ஒளியினுடைய பெரிய மகிமை என்றே சொல்லலாம். அவ்வாறு சொல்லும் பொழுது அந்த சூரியனுடைய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது விஷ்ணு பகவானால் சூரிய பகவானை வந்து சித்தரிக்கப்பட்டதாக சொல்லுவது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிவன் வந்து சூரியனுடைய ஒளிகளில், அதாவது சூரியனுடைய ரத யாத்திரத்தில் அவர் உறங்குவது போன்றும் புராண கதைகளில் சொல்லப்படுகிறது. இப்படி சூரிய பகவானை பற்றி இன்னும் பல செய்திகளை நம்ம பார்த்து கொண்டே வரலாம். சரி, சூரிய பகவான் உடைய கோவில் அதாவது தமிழ்நாட்டில் எங்கே இருக்கிறது என்று பார்க்கும்பொழுது கும்பகோணத்தில் அருகிலுள்ள சூரியனார் கோவிலில் மிக விசேஷமாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் அதாவது ஒரு ஜாதகத்தில் சூரியனுடைய வலிமை மிக மிக குறைந்திருந்தால் அல்லது நீச்சம் பெற்றிருந்தால் பிதுர் தோஷத்திற்கே அதிபதியாக இருக்கக்கூடிய விஷயம் இந்த சூரிய பகவானுக்கு உள்ளது. இந்த சூரிய பகவானை நாம் வலிமைப்படுத்த என்ன செய்யலாம் என்று சொல்லுவாங்க இல்லையா? சூரியன் என்றாலே கால்சியத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ எலும்புகள் மிக அருமையாக வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் சூரியனுடைய அனுகிரகம் அவரவர் ஜாதகத்தில் இருக்க வேண்டும். சரி, இந்த சூரிய பகவானுடைய அருளை பெற என்ன செய்யலாம் என்று பொழுது இந்த ஓம் பூ புவ ஸ்வஹ தத்சவிதோர் வரேண்யம் அப்படின்ற ஒரு ஸ்லோகம் இருக்குங்க. அதை காயத்ரி மந்திரம் என்று சொல்லுவாங்க. ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் பர்கோஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யோனக பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை காயத்ரி மந்திரமாக சூரிய பகவான் நமக்கு அருளியுள்ளார். அதை துதிக்கும் பொழுது ஆத்ம பலம் நமக்கு அதிகரிக்கும். இவ்வாறு தொடர்ந்து நம்ம சூரிய பகவானுடைய பல செய்திகளை நம்ம இன்று கண்டோம். அதனால் சூரியனுடைய வலிமையை பெற வேண்டுமென்றால் சிவனை வழிபடுவது மிக அவசியம் என்றும் சொல்லலாம். மிக இவ்வாறு பல்வேறு விதங்களிலும் சூரிய பகவான் நமக்கு உடனிருந்து நம்மை வழிநடத்தி செல்கின்றார். நாம் இன்னும் இன்னும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.